கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவ பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இன்றைய நாளிலும் காலை பொழுதிலும் ஆண்டவர் உங்களோடு தியானிக்கும்படியாக கொடுத்த வாக்குத்தத்த வசனம் யாக்கோபு 4வது அதிகாரம் 10வது வசனம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில தாழ்மை என்பது மிக அவசியமானதாகும். ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற ஒன்று தாழ்மை. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படும் பொழுது நம்முடைய பேச்சில, நம்முடைய நடத்தையில, தொழில, ஜெபத்தில, வாழ்க்கையில நாம் தாழ்மையா இருக்கிற பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி கொண்டே இருப்பார். பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். பணத்தை குறித்து, பதவியை குறித்து உங்க பேச்சில, உங்க நடத்தையில ஒரு நாளும் பெருமை பாராட்டக்கூடாது. ஆண்டவருக்கு அது அருவருப்பான காரியம். பிரியமானவர்களே, எத்தனை ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி வந்தாலும் கூட கர்த்தருக்கு முன்பாக நாம் தாழ்மையான இருதயத்தோடு வாழும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பார். ஆண்டவர் மோசே அழைத்து தன்னுடைய காரியங்களை வெளிப்படுத்தின போது மோசே முதலாவது சொல்கிறான், பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்று சொல்லி அவர் தன்னை தாழ்மையாக தாழ்த்தின போது ஆண்டவர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். எல்லா சூழ்நிலைமைகளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் செய்கிற காரியத்திலும் ஆசீர்வாதத்தையும் வெற்றியையும் நன்மையான காரியங்களையும் உங்கள் வாழ்க்கையிலே கண்டுகொள்ள முடியும். மோசேயோடு கூட கர்த்தர் இருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து வந்து அவர்களுக்கு முன்பாக அநேக அற்புதங்களை கர்த்தர் செய்தார். அந்த அற்புதம் செய்த தேவன் உங்களோடு கூட இருக்க வேண்டுமானால் நீங்கள் தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். அது மாத்திரமல்ல, நாம் தாழ்மையுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை குறித்ததான தேவனுடைய திட்டத்தை வெளிப்படுத்துவார். இப்போ நீங்க சொல்லலாம், என்னை கொண்டு ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? என்னுடைய வாழ்க்கை ரொம்ப எளிமையா இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையின் பேக்ரவுண்டை பார்க்கும் பொழுது ஒண்ணுமே இல்லையே, அப்படி நினைக்காதீர்கள். இன்றைக்கு உங்களை குறித்து தேவனுடைய திட்டம் பெரியது. உங்களை குறித்து தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. நீங்கள் தாழ்மையுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார், உங்களோடு பேசுவார். உங்களை குறித்த திட்டத்தை அவர் வெளிப்படுத்தி நேர்த்தியான சமாதானமான அவர் சித்தத்தின்படி வாழ ஆண்டவர் கிருபை செய்து அநேகருக்கு முன்பாக உங்களை சாட்சியாக நிறுத்துவார். ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிங்க, உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைய நாளிலும் கூட ஆண்டவரே, ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்து அதை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு முன்பாக தாழ்மைப்படவும், ஜெபத்தில, பேச்சில, வாழ்க்கையில எங்கள் ஒவ்வொரு உயர்வு வரும் பொழுது நாங்கள் பெருமை பாராட்டாமல் தாழ்மையுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்கள் கூடவே இரும் ஆண்டவரே. உயர்வையும் மேன்மையும் காண செய்வீராக அப்பா. எங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக்கி தாரும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை வெட்கப்படுத்தாமல் நீர் உயர்த்தியருளும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் கரம் ஒவ்வொருவரோட கூட இருக்கட்டும் ஆண்டவரே. அற்புதமான அதிசயமான வாழ்க்கை வாழ கிருபை தாரும் ஆண்டவரே. எத்தனையோ பேர்கள் வியாதி நிமித்தமாக மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் படுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்பா. ஒரு விசை அவர்களோடு கண்ணோக்கி பாரும். உம்முடைய அற்புதம் செய்கின்ற கரத்தினால, தழும்புள்ள கரத்தினால ஆண்டவரே, அவர்களை தொட்டு நீர் பலப்படுத்துவீராக. நல்ல சுக பல ஆரோக்கியம் கட்டளையிடுவீராக ஆண்டவரே. அற்புதம் செய்வீராகப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நல்ல சுக பலத்தையும் கொடுத்தருளும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், தொட்டு சுகப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை காண்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. புது வருடத்திற்குள்ளாக அவர்கள் பிரவேசிக்கின்ற பொழுது ஆண்டவரே, புதிய அனுபவங்களையும் புதிய ஆசீர்வாதங்களையும் அவருடைய வாழ்க்கையிலே கண்டுகொள்ள வேண்டிய கிருபையை நீர் கொடுத்தருளும் சுவாமி. அவர்களை எந்த நோய் நொடியும் வராமல் உம்முடைய சிலுவையின் நிழலை மறைத்து பாதுகாத்தருளும் அப்பா. அனைவரையும் உம்மிடத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன் நாதா. ஆண்டவரே, ஆசீர்வதியும், குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.